நமக்கான உணவு எது, எனக்கான உணவு எது அப்படின்னா அது வந்து நான் சமைத்திருக்க வேண்டும். நான் சமைச்சிருந்தால் தான் அது எனக்கான உணவு. இப்போ நான் சம்பாதிச்சிருக்கணும்ல, நான் சாப்பிட்ற உணவு என்னுடைய சம்பாத்தியத்திலேருந்து வரணும்ல, அதுதானே நியாயம். அப்போ யாரோ சம்பாதிச்ச பணத்தில் நான் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கேன், யாரோ சம்பாதிச்சு அந்த பணத்தை கொடுக்குறாங்க, அந்த அவங்ககிட்டேருந்து பணத்தை வாங்கி நான் அந்த பணத்தில் நிறைய உணவுகளை வாங்கி சாப்பிட்றேன்னு வைங்க, அது என்னுடைய உணவுன்னு நான் சொல்ல முடியுமா? அது இன்னொருத்தருடைய உணவு. இன்னும் யார் அந்த பணத்தை கொடுத்தாரோ அவருடைய உணவுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ என்னுடைய உணவுங்கிறது நான் சம்பாதிச்சிருக்கணும். அப்போ தான் நான் சம்பாதித்த பணத்தில் வாங்கக்கூடிய சாப்பிடக்கூடிய உணவு தான் என்னுடைய உணவு. அதுதான் சுயமரியாதையான உணவு. அப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் நான் சமைத்திருக்க வேண்டும். எனது பணத்தில் மட்டும் சம்பாதித்த பணத்திலிருந்து வாங்கப்பட்ட உணவாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த உணவை நான் எனது கையால் சமைத்திருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய உணவு. அதுதான் என்னுடைய உணவு. எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னா நீ சமைச்ச உணவே நீ சாப்பிடாத. அப்போ சமைச்ச உணவு எதுவுமே உனக்கான உணவு கிடையாது. உனக்கு சமைக்க தெரிந்திருக்க வேண்டும், நீயே சமைத்திருக்க வேண்டும், உனது உணவை நீயே சமைத்திருக்க வேண்டும். அப்போ தான் அதுதான் உனக்கு உணவு. அப்புறம் இன்னும் ஒரு படி மேலே போனால் நீயே உற்பத்தி செய்திருக்க வேண்டும். அதுதான் உனக்கான உணவு. நீ உன்னுடைய உணவை நீனே உற்பத்தி செஞ்சுருக்கணும், அதுதான் உனக்கான உணவு. நீ அப்போ பார்த்தீங்களா, அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் சமைக்கிறதும் கிடையாது, சிலர் வந்து சம்பாதிக்கிறதும் கிடையாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெண்கள் தான், குறிப்பாக நம்ம பெண்களை தான் சொல்லணும். அவங்க வந்து ஏன்னா அவங்க பெரும்பாலான சில நிறைய, அதாவது குறிப்பிட்ட சதவீதம் பெரும்பாலும் பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் ஒரு 30-40% பெண்கள் வந்து வேலைக்கு போகிறதில்ல. அப்போ அவங்க சாப்பிட்ற உணவு அவங்களுக்கானதே கிடையாது. அவங்க சம்பாத்தியத்துலேயும் வாங்கலை, என்ன அவங்க சமைக்கிறாங்க அதில் அது மட்டும் டிக் பண்ணிக்கலாம். அந்த இதில் மட்டும் அவங்களுக்கு பதில் இருக்குது, அந்த கேள்வியில் பதில் இருக்குது, அவங்க சமைச்ச உணவு. ஆனால் இது அவங்களுக்காக சமைத்த உணவா? கிடையாது, எல்லாத்துக்கும் சமைச்ச உணவு, அதான் அவங்க சாப்பிட்றாங்க. இப்போ அவங்கவுங்களே அவங்கவுங்க சமைச்ச உணவு சாப்பிடணும் அப்படிங்கும்போது அவங்கவுங்க அவங்க பிடிச்ச உணவு தான் சமைப்பாங்க. மற்றவங்களுக்காக சமைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுக்கு தெரிஞ்சதை சமைச்சு வச்சுருவாங்க, எல்லாரும் அதை சாப்பிட்டு போகணும், உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாருமே சாப்பிட்டு போகணும். அப்போ மற்றவங்க சமைத்த உணவு கண்டிப்பாக உனக்கான உணவாக இருக்க பெரும்பாலும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சமைக்கிறவங்க எதையோ சமைச்சு வச்சுட்டு போவாங்க. நீ உனக்கு விருப்பம் இருந்தால் நீ சாப்பிடு, பிடிச்சா சாப்பிடு, பிடிக்கலனாலும் நீ சாப்பிடு, பிடிச்சாலும் சாப்பிடு, இல்லைனா பிடிக்கலனாலும் சாப்பிடு. ஏன்னா இல்லைன்னா அப்புறம் பட்னி தான். அப்போது அதனால தான் உங்கள் உணவை நீங்களே சமைக்கணுங்கிறது. எதுக்காக மற்றவங்க சமைச்ச உணவு உனக்கானது கிடையாது அப்படின்னா, அவங்க மற்றவங்க சமைக்கும்போது அவங்க எதையோ சமைச்சு வச்சுருவாங்க. காலையில் இட்லியோ பூரியோ பொங்கலோ உப்புமாவோ ஏதோ ஒன்று வச்சுருவாங்க.
உனக்கு அது பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நீ சாப்பிட்டாகணும். அந்த வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டாகணும். வீட்டில் ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சமைக்கிற வேலையை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை சமைச்சு வச்சுருவாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்க அன்னைக்கு அதை தான் சாப்பிட்ணும். அது ஒரு சர்வாதிகாரம் மாதிரி. அதை தான் சாப்பிடணும். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதை தான் சாப்பிடணும். பிடிக்கலன்னா நீ பட்டினி தான் கிடக்கணும். வெளியில் ஹோட்டலில் போய் தான் சாப்பிடணும். அதனால் பல நாளடைவில் என்னது பிடிக்குதோ பிடிக்கலையோ சகிச்சுக்கிட்டு சாப்பிட்றணும். அப்படிங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத விதி. அப்போ அது உனக்கான உணவு கிடையாது. அப்போது நீயே சமைத்திருந்தால் உனக்கு என்ன பிடிக்குமோ அதுதானே நீ சமைச்சிருப்ப. அப்போ நீயே சமைத்திருந்தால் உனக்கு என்ன பிடிக்குமோ வாரத்தின் 7 நாட்களும் மாதத்தின் அத்தனை நாட்களும் வருடத்தின் அத்தனை நாட்களும் நீயே உனக்கான உணவை நீ சமைத்திருந்தால் உனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நீ சமைச்சிருப்ப. ஒரு நாளும் உனக்கு பிடிக்காததை நீ சமைச்சிருக்க மாட்ட. அப்போ உனக்கான உணவுங்கிறது நீ சமைத்த உணவு தான். உனக்கு பிடித்த உணவு தான் உனக்கான உணவு. அப்போ உனக்கு பிடித்த உணவு எது? நீயே சமைத்த உணவு தான் கண்டிப்பாக உனக்கு பிடித்த உணவாக இருக்க பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது. இன்னொருத்தர் சமைச்சாங்கன்னா அவங்க வசதிக்கு சமைச்சு வச்சுருவாங்க. அதை நீ விரும்பினாலும் பிடிச்சாலும் சாப்பிடணும், பிடிக்கலனாலும் சாப்பிடணும். இல்லைன்னா பட்டினி தான் கிடக்கணும், இல்லைன்னா வெளியில் போய் சாப்பிடணும். அதனால் பிடிக்குதோ பிடிக்கலையோ வீட்டிலே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவாங்க. அதனால தான் முதல்ல நமக்கான உணவு எதுனா நம்ம சம்பாத்தியத்தில் வாங்கப்பட்ட உணவுப் பொருளாக இருக்கணும். நீங்கள் உணவுக்கான மூலப்பொருள் அது உங்கள் சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்கணும். நீங்கள் இன்னும் ஒருபடி மேலே போனால் நீங்களே சமைச்சிருக்கணும். உங்கள் சம்பாத்தியத்தில் உணவுகளை காய்கறிகளெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்களே சமைச்சிருக்கணும். இன்னும் ஒரு படி மேலே என்ன தெரியுமா, நாமளே உற்பத்தி செஞ்சுருக்கணும். அதுதான் நமக்கான உணவு. இன்றைக்கி விவசாயிகள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அவங்க ஏதோ விளைய வைக்கிறாங்க, மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க. அதில் உனக்கானதை நீ தேர்ந்தெடுத்துக்கிற. அதில் உனக்கு எது பிடிக்குதோ அதை தேர்ந்தெடுத்துக்கிற. யாரோ உற்பத்தி பண்ணுறாங்க, யாரோ சமைக்கிறாங்க, நீ சாப்பிட்ற. அப்போது அப்படி இருக்கும்போது அது உனக்கான உணவு கிடையாது. நீயே உற்பத்தி பண்ணியிருக்கணும். நீ இப்போ நீயே உனக்கு உற்பத்தி பண்ணால் உனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நீ உற்பத்தி பண்ணுவ. உனக்கு பிடித்த உணவு தான் நீ உற்பத்தி பண்ணுவ. இப்போ கஷ்டப்பட்டு பார்த்து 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 உற்பத்தி பண்ணுவ. கலப்படம் இல்லாமல் ரொம்ப கவனமாக பார்த்து சத்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையோடு உற்பத்தி பண்ணி அதை நீ எடுத்து நீ சமைச்சு நீ சாப்பிடணும். உன்னுடைய உழைப்பு, அதை உற்பத்திக்கான உழைப்பு உன்னுடையது. அப்புறம் அதை சமைக்கிற உழைப்பு உன்னுடையது, சாப்பிட்றதும் உன்னுடையது. அதை நீ மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டும். இதுதான் நமக்கான உணவுங்கிறது. எது எனக்கான உணவுங்கிறது? நான் உற்பத்தி பண்ணியிருக்கணும். விவசாய நிலத்தில் உழைச்சி நானே உற்பத்தி பண்ணி நானே வந்து அப்புறம் சமைச்சு நானே சமைக்கிறியோ இல்லையோ பச்சையாவோ சமைச்சோ நீயே சாப்பிடணும். இதுதான் எனக்கான உணவு. ஒவ்வொருவருக்கான அவரவருக்கான உணவு என்பது அவரவரே சமைத்திருக்க வேண்டும், அவரவரே உற்பத்தி செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் அப்படி பண்ண முடியாதுல்ல. எல்லாருமே விவசாயம் பண்ணலை, வேறு ஏதோ வேலைகளை பார்க்குறோம், எல்லாருமே உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ நாம் அதே மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாருமே அவரவருக்கான உணவை சமைக்கவும் முடியாது. இந்த உலகத்தில் அவ்வளோ, ஏன்னா வேலைகள்லாம் அதிகமாகி போச்சு, கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு மருத்துவர் மருத்துவமனையில் அவர் மருத்துவர் ஆகணும்னா கடினமாக உழைச்சாதான் அவரால் மருத்துவர் ஆக முடியும். கண்டிப்பாக அவருக்கான உணவை அவரே சமைச்சிக்கிட்டு அவரால் மருத்துவரெல்லாம் வேலை பார்க்க முடியாது. இந்த உலகம் என்பது அவரவர் வேலையை அவரவரே செய்யவே முடியாது. அவரவர் உணவை அவரவரே சமைக்க முடியாது. அவரவர் ஆடைகளை அவரவரே துவைக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நீ கடினமாக உழைக்கும்போது எந்த துறையிலையும் நீ கடினமாக உழைச்சாதான் உன்னால் வந்து போராட முடியும், ஜெயிக்க முடியும். அப்படிங்கும்போது இங்கே வந்து துணி துவைக்கிறதுக்கோ அவரவர் உணவை அவரவரே சமைப்பதற்கோ இங்கே நேரமே இல்லாமல் போயிடுது. அப்போது அந்த வேலையை நீ மற்றவங்ககிட்ட கொடுத்து தான் ஆகணும். அதை செய்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் காத்திருக்காங்க. ஏன்னா வேலையில்லா திண்டாட்டம். பெண்கள் ஏன் வீட்டுக்குள்ளே வேலைன்னா வெளியில் வேலை இல்லைன்னு நினச்சி வீட்டுக்குள்ளே ஒரு வேலையை தேடிக்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் வந்து வேலையில்லா, எனக்கு வேலை இல்லைன்னு சும்மா கிடக்கிறத விட வீட்டுக்குள்ளே ஒரு வேலையை தேடிக்கலாமே அப்படின்னு சொல்லி பெண்களில் கொஞ்சம் நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளே வேலை தேடிக்கிறாங்க. நான் வீட்டுக்குள்ளே வேலை தேடிக்கிறேன், நான் அதுக்கு வந்து சம்பளமாக வந்து எனக்கு வந்து சாப்பாடு, துணிமணி, இருக்க இடம், அப்புறம் வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், இப்படி இந்த மாதிரி சோப்பு சீப்பு இந்த மாதிரி நான் பொருளாவோ பணமாகவும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு தொழிலாக தான் அதை செய்கிறாங்க. வேலையில்லா, வெளியில் வேலை இல்லை, அதனால் வீட்டுக்குள்ளே வேலையை தேடிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நமக்கான உணவு என்பது என்னென்றால், அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் அவரவர் வேலையை அவரவரே செய்ய முடியாது. ஏன்னா நமக்கான ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் உன்னுடைய கடமையை செய்யணும் அப்படிங்கும்போது அதற்கான போட்டியில் ஒரு லட்சியவாதிக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருடைய வேலையை செய்கிறதுக்கே, அவருடைய அந்த தொழிலை செய்கிறதுக்கே நிறைய நேரம் தேவைப்படுது. வீட்டுக்கு வந்து அவரோட துணி துவைக்கிறதுக்கு அவருக்கு நேரம் கிடையாது. வேலைப்பளு அதிகமாகிடுது. வேலைப்பளு அதிகமாகும்போது அதை செய்கிறதுக்கே இங்கே நேரம் பத்தலை. அப்படிங்கும்போது அவருடைய துணியை அவரால் துவைக்க முடியல, அவருடைய உணவை அவரால் சமைப்பதற்கு நேரம் கிடையாது. ஹோட்டல்லையும் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும். அந்த மாதிரி அப்போ அவருடைய இருப்பிடத்தை அவரே தூய்மை செய்ய முடியல, அவரே தூய்மை செய்ய முடியாது. அப்போ பிறர் தான் அதை செஞ்சு கொடுக்கணும். அப்போ அவங்க அந்த மாதிரி வேலைகளை செய்வதற்கும் இங்கே நிறைய பேர் காத்து கிடக்குறாங்க. வேலையில்லா திண்டாட்டம். அப்போ வேலையில்லா திண்டாட்டத்தினால வீட்டு வேலை செஞ்சாவது நான் பொழைச்சிக்கிறேன், வீட்டு வேலையாவது கிடச்சா பரவாயில்ல, அதுவும் ஒரு வேலை தான், அதுவும் ஒரு வேலை வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்லி அதை செய்தாவது நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பெண்கள் வீட்டுக்குள்ளேயே வேலை தேடிக்கிறாங்க, சொந்த வீட்டுக்குள்ளேயே வேலை தேடிக்கிறாங்க. அந்த பெண்கள் வெளியில் வேலைக்கு போனாங்கன்னா அந்த வீட்டில் உள்ள வேலையை செய்வதற்கு வெளியிலேருந்து ஏதாவது பெண்களை வரவழைச்சி வீட்டு வேலைக்காரர்களாக நியமித்து அவர்கள் வீட்டில் உள்ள வேலைகளை செய்துக்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் தான் இந்த வீட்டில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே வேலை தேடுகிறதுக்கும் வீட்டில் போய் வீட்டு வேலைக்காரர்களாக வேலை செய்வதற்கும் அந்த கட்டாயத்துக்கு காரணமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை, வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுத்திய மோசமான நிலைமை. மோசம் அது வந்து வேலையில்லா திண்டாட்டத்தினால் ஏற்பட்ட ஒரு மோசமான விளைவுன்னு தான் நம்ம சொல்லணும்.
அதனால் அவரவர் உணவு என்பது அவரவரே உற்பத்தி செய்யணும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியம் கிடையாது. அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்ய முடியாது, அவரவரே சமைக்க முடியாது. அந்த மாதிரியான, ஏன்னா மற்ற வேலை வந்து நம்மளுடைய தொழில் வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்துது. அதில் நிறைய நேரம் உழைக்க வேண்டியிருக்கு. தூங்குறதுக்கே நேரம் இல்லை. அவரவர் தூக்கத்தை கூட இன்றைக்கி தூங்க முடியல. அவரவருக்கான தூக்கத்தை கூட இங்கே தூங்க முடியாது. அந்த மாதிரியான நிலமையில நாம் இருக்கிறோம். என்னுடைய தூக்கம் 8 மணி நேரம்னா அதை கூட தூங்க முடியல. அப்போ என்னுடைய உணவை நானும் சமைக்க முடியல. அதுபோல் என்னுடைய தூக்கத்தையும் நான் தூங்க முடியல. அந்த மாதிரி என்னுடைய இருப்பிடத்தை நான் வந்து துப்புரவு செய்யக்கூட எனக்கு தூய்மை செய்யக்கூட எனக்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு என்னுடைய தொழில் வந்து நிறைய வேலைகள் இருப்பதால் அது அந்த அப்போ இந்த வேலைகள் இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒவ்வொருத்தரும் அவரவரே அவரவர் வேலைகளை செய்ய முடியாத ஒரு நிலைமை இந்த இயந்திர. அப்போது எப்போ வந்து அவரவர் வேலையை அவரவரே செய்வாங்க, அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்கிறது, சமைக்கிறதுல எப்போ நடக்கும்னா 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு இயற்கையோடு இணைந்து மனித வாழ்க்கை வந்துடும். குடிசையில் தான் போய் வாழணும். மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, மின்சாதன பொருட்கள் எதுவுமே கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் எதுவுமே கிடையாது, செருப்பு கூட கிடையாது. வெறுங்காலோட தான் நடந்து போவாங்க. வேகமாக போனால் ஓடி போவாங்க. விவசாய நிலம் எல்லாத்துக்குமே இருக்கும். விவசாய நிலத்தில் விவசாயம் பார்த்துட்டு வந்து குடிசையில் தான் தூங்க போகிறாங்க. அந்த உலகத்தில் நமக்கு அவரவர் வேலைகளை செய்ய அவரவருக்கு நேரம் நிறைய இருக்குது. அவரவர் வேலையை செய்கிறதுக்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை முறை, அங்கு தான் அவர்களுக்கு நிறைய நேரம் இருக்குது. அவரவர் வேலைகளை அவரவரே செய்துக்கலாம். அந்த அளவுக்கு நேரம் தாராளமாக இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் அவரவர் வேலைகளை செய்வதற்கு அவரவருக்கு நேரம் இல்லை என்பதுதான் உண்மை.